ஐயா சரக்கு இருக்கு வாங்க அடிக்கலாம். ஓகே, ரொம்ப நன்றி கூப்பிட்டதுக்கு. அது எதில் அதை ஆன் பண்ணுங்க. அது எந்த எதில் போய் ஆன் பண்ணுறது சிஸ்டர்? இதில் வந்து அந்த ஃபைவ் ஆஃப் இல்லை நாலு தான் இருக்குது. இதில் சைடில் வந்து அந்த சைடில் அந்த மைக்கு இந்த கேமரா முன்ன பின்ன வைக்கிறது. மேலே ஒரு கமாண்டு போட்டு இருக்கு. மேலே ஒரு கமாண்ட் போட்டு இருக்கு. ஐ ஃபைவ் ஆஃப் பண்ணு பாருங்க, அதை ஆன் பண்ணுங்க. மேலே ஒரு கமாண்ட் போட்டிருக்கு. ஐயா அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவங்களோட நம்மளோட சிஸ்டர் பிரதர், அவங்க நம்மளோட சிஸ்டர், நெருங்கிய சிஸ்டர் அவங்க. ஆண்டின்னு சொல்லாதீங்க, சின்ன வயசு தான் வந்து அக்கான்னு கூப்பிடுங்க. அவங்களும் சேனல் வச்சுருக்காங்க, வீடியோலாம் போடுறாங்க, வீடியோ போடுறாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க. அதை ஆன் பண்ணுங்க. அது சிஸ்டர், அது எந்த லைனில் போய் நாலு இருக்குது, அது எதுன்னு தெரியலையே. ஐயா யாரு இந்த ஆண்டி? அஜய் வணக்கம்னு சொல்கிறாங்க. அஜய் ஆதி சிஸ்டர் வணக்கம்னு சொல்கிறாங்க. அவங்களும் சேனல் வச்சுருக்காங்க, வீடியோலாம் போடுறாங்க. அஜய் வாங்க அக்கான்னு சொல்கிறாங்க.
யா யா போடா. ஆ நீ போ. நான் வேணா ஃபோன் பண்ணி சொல்றேன். ஆ எப்போ போற? ஆ ஆ எப்போ போற?
ஒன்று ஒன்றா ஆன் பண்ணுங்க.
ஆ.
அதான் சிஸ்டர், எதை வந்து ஆன் பண்ணுறதுன்னு தெரியலீங்களா? எந்த இடத்துல இருந்து ஆன் பண்ணுறது? அதான் எதோ நாலு சைடு இருக்குது. ஆமாம், நாலு ஆப்ஷன் இருக்குது. அதை எதை அழுத்துறதுங்க?
மைக் ஒன்று இருக்கே, கேசட் ஒன்று, நாலு ஆப்ஷன் ஆன் பண்ணுங்க அண்ணா, பச்சை கலர் வரும். ஒன்றுமே புரியல சிஸ்டர். ஒன்று மைக் இருக்குது, ரெண்டாவது வந்து கலர் வர்றதுக்கு ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து கேமரா முன்ன பின்ன பார்க்கறது ஒன்று இருக்குது, இன்னொன்று கேசட் இருக்குது, நாலு இருக்குது. அது நாலும் வந்து ஆப்ரேட் தான் பண்ணி வச்சுருக்கேன். சரி, ரொம்ப கஷ்டமாக இருந்தால் விட்ருங்க சிஸ்டர், ஒன்றும் பரவாயில்ல விடுங்க. அது கேசட் மாதிரி ஒன்று இருக்குது, அதுங்களா?